இந்தியாவிலேயே இது யாருக்குமே தெரியல. முதல் முறையா நான் இந்த காணொலி வாயிலாக இந்த கேள்வியை மட்டும் இல்லைன்னு சொல்லுங்க, நான் அரசியலை விட்டே போறேன். வேலுச்சாமி அவர்கள் இந்த தொன் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி மக்களுக்கும் துரோகம் பண்ணிட்டாரு, வாக்களிச்ச அவங்க கட்சி திமுக காரவங்களுக்கும் துரோகம் பண்ணியிருக்காரு. மக்களை வந்து எதிர்கொள்ள துணிவு கிடையாது, தெம்பு கிடையாது. வாயிலே வடை சுட்டுட்டு போனா போதுமா?
கொரோனா காலங்கள் காலகட்டத்தில் வந்து இங்கே அவரால் வந்து நடந்துட்டு நடந்துச்சா?
வரவே கிடையாது.
விஜயகாந்த் அவர்கள் இழந்து இந்த தேர்தல் சந்திக்கணும்னு சொல்லிட்டீங்க நீங்க.
ஆமா,
அவருடைய மகன் வந்து களத்துல நிக்கிறாரு.
எங்களுடைய வெற்றி வேட்பாளரோட கூட்டணி இருந்தாதான் ஆட்சி அமைக்க முடியும்னா நாங்களே ஒரு வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் நிப்பாட்டிட்டு போறோம்.
நான் உங்கள் தண்டோரா தமிழன் ஜஸ்டின். இன்றைக்கு நம்ம நேர்காணல்ல நம்முடன் இணைந்திருப்பவர் தேமுதிகவினுடைய மாநில தகவல் தொழில்நுட்ப செயலாளர் பேத்துப்பாறை மகேந்திரன் அவர்கள். அண்ணே வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சிறப்பு. அதாவது அரசியல் களம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூடாக போயிட்டு இருக்குது. நீங்கள் பல நேர்காணல் வந்து கொடுத்துருப்பீங்க, அரசியல் விமர்சகம் வந்து கொடுத்துருப்பீங்க. இப்போ என்னென்ன கள நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குது, எந்த மாதிரியான நிலவரத்தில் இப்போ கொடைக்கானல் இருக்கு, யார் வருவா, ஏதாவது ஐடியா இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பொறுத்தளவு நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய தமிழர்களின் ஒப்பற்ற இதய தெய்வம் கேப்டன் அவர்கள் இல்லாத ஒரு முதல் தேர்தலை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு மான ஒரு பதட்டமான சூழலையும் ஒரு வேதனையான ஒரு சூழலையும் தான் அந்த களத்தை எதிர்நோக்கி இருக்கோம். ஆனால் உறுதியான வெற்றியோட வெற்றியை நோக்கி நாங்கள் களத்தை எதிர்க்கோம். அப்படி பார்த்துருக்கீங்கன்னா இங்கே திண்டுக்கலை பொறுத்தளவு ஒரு அற்புதமான களத்தை வந்து எங்களுக்கு அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து தந்திருக்காங்க. அதற்கு காரணம் வந்து எஸ்டிபிஐ கட்சியின் தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள்.
சரிங்க, இப்போ என்ன சொல்றாங்கன்னா சில இடங்கள்ல வந்து இந்த கூட்டணி வந்து வெற்றி பெறறதுக்கு, அதாவது எதிர்த்தரப்பு என்ன சொல்றாங்கன்னா இறக்குமதி செய்யப்பட்டா இருக்காரு முபாரக் அவர்கள் அப்படின்ற மாதிரி இருக்க விமர்சனங்கள்லாம் வந்து பொது வெளியில வைக்கிறாங்க.
ஆ ஓகே, இறக்குமதி செய்யப்பட்ட வேட்பாளர்னு சொல்றாங்க.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அப்படியே நீங்க பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி எடுத்துக்கங்க. அவர் பிறந்தது எங்க, ஏன் கேரளாவில் வந்து நிக்கிறாரு? அவரும் இறக்குமதி செய்யப்பட்டவர் தானே. இன்னைக்கு அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கல. இன்னைக்கு கொரோனா காலத்துல தமிழகத்துல ஒரு முன்கள பணியாளரா மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கள பணியாளரா கிடைச்ச ஒரு அற்புதமான மாவீரன் தான் நெல்லை முபாரக் அவர்கள். ஆக தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலையும் மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடியவர், யாருக்கிட்டையும் சமரசம் இல்லாத ஒரு கள போராளின்னா அது நெல்லை முபாரக் அவர்கள். அவர் ஏற்றுமதியெல்லாம் கிடையாது, அவரை வந்து அதை இறக்குமதியெல்லாம் கிடையாது, அவரை வந்து ஏற்றுமதி பண்ணணும் பாராளுமன்றத்துக்கு, அதுதான் நோக்கம்.
ம், அதுதான் நோக்கம். சரி, இப்போ கொடைக்கானல் என்ன தேவை இருக்குதுங்க? சரி, ஓகே. இப்போ கடந்த எம்பி அவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஆ ஆ
நான் நிறைய இடங்கள் நம்ம வந்து கேட்டிருந்தோம். இந்த இடங்கள்ல வந்து கேட்கும் பொழுது நிறைய பேருக்கு தெரியலை, என்ன காரணம் ஒன்றும் புரியல.
ம் அதாவது பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே இது யாருக்குமே தெரியல. முதல் முறையா நான் இந்த காணொலி வாயிலாக உங்ககிட்ட நான் சொல்றதுக்கு வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இந்தியாவிலேயே அதிகபட்ச வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற இரண்டாவது வேட்பாளர் திரு வேலுச்சாமி அவர்கள். இந்தியாவிலேயே அதிக வாக்கு, அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள், இந்தியாவிலேயே இரண்டாவது இடம்.
ம் ம்
அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் வெற்றியை தந்ததுக்கு இந்த திண்டுக்கல் மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்வாரு அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஏதாவது, ஏன்னா அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு. அப்ப திண்டுக்கலுக்கு ஏதாவது செய்வாரு, பின்தங்கிய ஒரு மாவட்டமா இருக்கு, வளர்ச்சி பணிகளை போயிருக்கும், ஒரு இதா கொண்டு போவாரு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் ஐந்து வருட காலத்தில் ஐந்து கேள்வியை கேட்டிருக்காரு.
அஞ்சு கேள்வி,
ஐந்தே கேள்வி, வெறும் ஐந்து கேள்வி.
வெறும் அஞ்சு கேள்வி தான்
இந்த கேள்வியை மட்டும் இல்லைன்னு சொல்லுங்க, நான் அரசியலை விட்டே போறேன்.
இப்படி சொல்றீங்க?
கொடைக்கானல் சுற்றுலா தலம் எவ்வளவு உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலம், ஒரு காஷ்மீர், தென்னகத்து காஷ்மீர்னு சொல்றாங்க. உலகத்தில் உள்ள அத்தனை சுற்றுலா பயணிகளும் வந்திருக்காங்க. சுற்றுலா மேம்பாட்டு நிதிக்காக இவர் பேசியது பாராளுமன்றத்தில் ஒரே ஒரு கேள்வி, கொடைக்கானல்ல வந்து இந்த மாதிரி கட்டுமான வசதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல.
என்ன கேள்வி?
ஒரே ஒரு கேள்வி. இங்க எத்தனை இது இருக்கு, இங்க சுற்றுலா நம்பி மட்டும்தான் இருக்காங்க. சுற்றுலா கொடைக்கானலோட வாழ்வாதாரமே கிடையாது. பதப்பட்ட மலை விவசாயம் இருக்கு, அதை பதப்படுறதுக்கு ஏதாவது கொண்டு வரணும், சாலைகளை கொண்டு வரணும். எந்த ஒரு வேலையும் கேட்காம, எந்த ஒரு கேள்வியும் கேட்காம ஒரே ஒரு கேள்வி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்தியாவிலேயே அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இரண்டாவது வேட்பாளர் எத்தனை கேள்வி கேட்கணும், எத்தனை தடவை நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வச்சிருக்கணும்? எந்த கேள்வியும் கேட்காம வேலுச்சாமி அவர்கள் இந்த தொன் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி மக்களுக்கும் துரோகம் பண்ணிட்டாரு, வாக்களிச்ச அவங்க கட்சி திமுக காரவங்களுக்கும் துரோகம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு திமுக காரவங்க யாருமே வெளியே சொல்ல ஒண்ணு இல்ல, நான் ஒண்ணு சிம்பிளா சொல்றேன். அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல ஒருத்தர் ஜெயிச்சிருக்காருன்னா அவர் மறுபடியும் இங்க நிக்கணும்ல. இந்தியாவிலேயே ரெண்டாவது தடவை
கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாட்டுல சக்கரபாணி அவர்கள், அவர் அவர் தான் சட்டமன்றம்.
சக்கர அவர் வந்து சட்டமன்ற, இது வந்து இது வந்து நாடாளுமன்றம், சரிங்களா?
ஆமா, மன்னிக்கணும். ஆமா, பாராளுமன்றம். ஆமா,
அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றவர் நிக்கணும்ல, ஏன் களத்துல நிக்கல?
திருப்பி நிக்க வைக்கணும், யோசிக்கணும்.
மக்களை வந்து எதிர்கொள்ள துணிவு கிடையாது, தெம்பு கிடையாது. வாயிலே வடை சுட்டுட்டு போனா போதுமா?
ம்
அது புறக்கணிக்கப்பட்ட ஒரு மலைவாசத்தலமா. ஏன்னா பேசிக்கா கொடைக்கானலுக்கு வந்து ஏறி இறங்குனாவே ஒரு நாள் ஃபுல்லா கழிஞ்சிரும். எதுக்கு கொடைக்கானல் போவோம், ஒரு ஓய்வு நேரத்துல போவோம், கொடைக்கானலுக்கு சுத்தி பார்த்துட்டு வருவோம். இதுதான் வெற்றி பெற்றவர்களுடைய மனநிலையா இருக்கு.
எத்தனை வந்திருப்பாருங்க இது வரைக்கும் கொடைக்கானலுக்கு?
எனக்கு தெரிஞ்ச அஞ்சு வருட காலத்துல ஒரு பத்து தடவை வந்திருப்பாரு.
பத்து தடவை தான் வந்தார்.
வளகாப்புக்கு ஒரு ரெண்டு தடவை வந்திருப்பாரு.
சரி,
எம்எல்ஏ எப்ப எல்லாம் வராரோ அவரோட வந்திருப்பாரு.
கொரோனா காலங்கள் காலகட்டத்தில் வந்து இங்கே அவரால் வந்து நடந்துட்டு நடந்துச்சா?
ஒன்னும் நடக்கல சார். பேசிக்கா வரவே கிடையாது, வரவே கிடையாது.
வந்தாருங்களா? என்ன இப்படி சொல்றீங்க? கொரோனா காலகட்டம் இவ்வளவு முக்கியம்
திமுக காரவங்களுக்கே செய்யல சார். நீங்க மத்தவங்களை விடுங்க, வாக்களித்த திமுக காரவங்களுக்கு அவங்க செய்யலையே.
இல்லை. இப்போ எல்லாரும் கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, அருவாள் சுத்தியலுக்கு நாங்கள் வந்து ஆதரவு கொடுப்போம், அவங்க செய்வாங்க, அவங்க வந்து செய்வாங்கன்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
இப்போ கடந்த ஆட்சியில வந்து இவங்க செய்யாதப்ப இவங்க செய்வாங்கன்னு எப்படி நம்பிக்கை எடுத்துக்க?
அததான் சார், வேலுச்சாமி என்ன விதைச்சாரோ அதான் அவர் அறுவடை செய்ய போறாரு, அவ்வளவுதான். இவர் ஒண்ணும் செய்யல சார்.
இவர் ஒன்றும் செய்யல, அதே மாதிரி அவருக்கும் ஒன்றும் மக்கள் போட மாட்டாங்க. அதான் இவர் வேலுச்சாமி என்ன விதைச்சாரோ அதை தான் அவர் அறுவடை செய்ய போறார். அதுக்கெல்லாம் இங்க வாய்ப்பே கிடையாது. மக்களுடைய அதாவது வாக்களித்த மக்களை வந்து ஏமாளிகளா முட்டாளாவா ஒரு இழிச்சவாயன்னு நினைக்கவே கூடாது. மக்கள் வந்து ஜனநாயகத்தின் எஜமானர்கள். உன்னை அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சிருக்காங்கன்னா அந்த மக்களை நீ வந்து தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டணும். புரியுதுங்களா? ஆறு சட்டமன்ற தொகுதி அடங்கிய இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில வேலுச்சாமி என்ன செஞ்சிருக்காருன்னா திமுக காரவங்களுக்கே தெரியாது. ஆனா இந்தி தெரியாது போறான்னு சொன்னாங்க, இந்தியில தான் அவர் ஓட்டு கேட்டுறாரு இங்க, அவ்வளவுதான். அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா வாக்கு கேட்டு இன்னைக்கு இந்தியாவிலேயே ரெண்டாவது இடத்துல ஜெயிச்சு ஒண்ணுமே செய்யாம போயிட்டாரு. அவருக்கு களம் கிடையாது அப்படிங்கிறதுக்காக தான் அவருக்கே கொடுக்கல.
அதனாலதான் கொடுக்காம விட்டுட்டாங்க, சிபிஎம் கொடுத்துருக்குறாங்க.
ஆமா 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 ஆமா
சரிங்க, இப்ப மக்கள் மனநிலை எந்த மாதிரி இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
சார், மக்கள் மனநிலையில வந்து ஒரு அற்புதமான ஒரு கள வீரர் கிடைச்சிருக்காரு.
ம்.
சரிங்களா? சதா சிவத்துக்கு சதானந்தமா அவரு சச்சிதானந்தம், அவர் பேர் கூட நம்மளுக்கு வாயில வரல.
சச்சிதானந்தன். ம்.
ஏன்னா இது வந்து ஒண்ணு அதிமுகவோட, இது எம்ஜிஆரோட கோட்டை திண்டுக்கல்.
ம்.
ஏன்னா எம்ஜிஆருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை தந்த அது முதல் தேர்தல் பாராளுமன்றத்தில். வரலாறு பார்த்தீங்கன்னா முதல் பாராளுமன்ற தேர்தல் ஆளுங்கட்சி காங்கிரஸ்.
ம்.
சரிங்களா? இங்க ஆளுங்கட்சி வந்து திமுக. சரிங்களா? இதை எதிர்த்து நின்று முதல் சின்னத்துல ரெட்டலையில நின்று அவர் மாயத்தவரை ஜெயிக்கிறாரு.
ம்.
இப்ப வரலாறு அதே திருப்பி பாத்துக்கோங்க. ஆளுங்கட்சி பிஜேபி. சரிங்களா? இங்க ஆளுங்கட்சி திமுக. அங்க காங்கிரஸ் மாதிரி இருக்கு, புரியுதுங்களா?
ம்.
அப்ப காங்கிரஸ், இப்ப பிஜேபி இருக்கு. இங்க சேம் திமுக நிக்குது, இரட்டலை சின்ன நிக்குது, நெல்லை முபாரக் நிக்கிறாரு, கனி அவர் எடுத்துட்டு போவார், அவ்வளவுதான்.
ம். இதான் நடக்கும்ன்றீங்க.
இதுதான் நடக்கும். ஏன்னா
நீங்க உங்க சாதகமான கட்சின்னு சொல்லக்கூடாது.
சார் சாதகம்னு நீங்க சொல்றது நியாயமான கேள்வி. நெல்லை முபாரக் அவர்கள் எந்த கட்சியில நின்று கூட்டணியில நின்றிருந்தாலும்
ம்.
நாற்பது பாராளுமன்ற வேட்பாளர்களை மிகச்சிறந்த ஒரு வேட்பாளர், தனித்துவமான மனிதர்.
ஸோ தனித்துவமா ஒரு நல்ல மனுஷன்
என்னன்னா அவர் சமரசம் இல்லாத சார். ஆளுநருக்கு எதிரான முற்றுகை போராட்டம் சார், ஆளுநருக்கு எதிரான முற்றுகை போராட்டம் ஆளுநர் மாளிகையில நடக்குது. காலையில அஞ்சு முப்பதுக்கு அவங்க அம்மா ஆயிஷா பிபி இறந்து போயிடுறாங்க. எஸ்டிபிஐ நிர்வாகிகள்லாம் அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, பத்து மாசம் சுமந்த பெத்த தாய் இறந்து போயிட்டாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்க?
நம்ம கூட இருப்போம்.
கூட இருப்பீங்க இல்ல ஒரு இடத்துக்கு போயிருக்கீங்க, உடனே கேன்சல் பண்ணிட்டு வருவீங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா
அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, அஞ்சரைக்கு தகவல் தெரியுது. ஆளுநருக்கு எதிரான போராட்டத்தை முற்றுகையிட்டு வெற்றிகரமா நடத்தி கைதாகி நாலரைக்கு பாளையங்கோட்டைக்கு போயிட்டு அவங்க அம்மா இறுதி சடங்கு நடந்துக்கிறார் சார். பொது வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு இதுதானே சார் வேணும். அப்ப எப்படி சார் இவர் வந்து எனக்கு எனக்கு சார்ந்த நான் சொல்ல, இன்னைக்கு கூட்டணி கட்சிங்கிறதுக்காக நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஒரு தனித்துவமா ஒரு மனுஷன் ஒரு அம்மா இறப்புக்கு போகாம களத்துல நின்ன மனுஷனை ஆதரிப்போமா ஆதரிக்க மாட்டோமா?
கண்டிப்பா.
பொது வாழ்க்கைக்கு இதுதானே சார் வேணும்.
ஸோ அதனால வந்து நல்லது பண்ணுவாருன்ற நம்பிக்கையில இருக்கிறீங்க.
நல்லது பண்ணுவார் சார், நல்லது மட்டும். கொரோனா காலத்தை எடுத்துக்கோங்க சார், எத்தனை பேர் சார், எத்தனை இஸ்லா இஸ்லாமிய சகோதரர்கள் இறந்தாங்க, எத்தனை இந்து சகோதரர்கள், எத்தனை கிறிஸ்தவ சகோதரர்கள், எத்தனை ஆம்புலன்ஸ் இவர் அனுப்பி வச்சாரு. அவங்க மத சம்பிரதாயம் எப்படி இவர் அடக்கம் பண்ணாரு சார்? யார் பண்ணா இன்னைக்கு? சரி, நான் நாற்பது நாடாளுமன்ற திமுகவில் நிப்பாட்டிருக்க வேட்பாளர் கூப்பிடுங்க, எல்லாத்தையும் கூப்பிடுங்க, எல்லாத்தையும் வரிசையா நிப்பாங்க, நெல்லை முபாரக் நிக்க வைங்க. கொரோனா காலத்துல அவங்க செஞ்சது என்ன, இவர் செஞ்சது என்ன, பட்டியல் போட சொல்லுங்க.
ஒரே ஒரு கேள்வி சார், நான் ஆதரிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், கொரோனா காலத்துல இப்ப நின்றுருக்க திமுக வேட்பாளரை வந்து நிக்க சொல்லுங்க, நெல்லை முபாரக்கையும் வர சொல்லுங்க. இவர் எத்தனை பணத்தை அடக்கம் பண்ணியிருக்காரு, இவங்கெல்லாம் எங்க இருந்தாங்க? ஒரே ஒரு கேள்வி பதில் சொல்லட்டும். நான் அந்த அரசியல் விட்டு போறோம் சார். ஆதரிக்கணும்னா கண்ணை மூடிட்டு ஒருத்தர் ஆதரிக்க கூடாது. அவனுடைய பின்புலம் என்ன, அவன் என்ன மக்களுக்காக செஞ்சிருக்கான், எதுக்காக களத்துல நின்று இருக்கான், இந்த மக்களுக்கு வந்தா என்ன செய்வான், இதை தான் பார்க்கணும். சும்மா பாரம்பரியமா ஓட்டு போட்டோம், கூட்டணிக்காக ஓட்டோம், இதெல்லாம் பேசவே கூடாது சார். இன்னைக்கு மக்கள் சோசியல் மீடியா இன்னைக்கு வந்துருச்சு சார், எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியுது. கேப்டன் அப்படிதான் சார், கோவக்காரர் கோவக்காரன்னு எல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு உலகமே கொண்டாடலையா? இதெல்லாம் ஒரு இது. நம்ம வந்து கூட்டணிக்காக நம்ம ஆதரிக்கல, ஒரு நல்ல மனிதனை ஆதரிக்கிறோம்.
சரி, ஓகே, சிறப்பு. சரிண்ணே, இப்போ நீங்கள் வந்து தேமுதிகல வந்து முக்கிய பொறுப்பில் இருக்கிறதுனால அந்த கேள்விகளும் கேட்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். நம்ம இப்போ இந்த தேர்தலில் விஜயகாந்த் அவர்கள் இழந்து இந்த தேர்தல் சந்திக்கணும்னு சொல்லிட்டீங்க நீங்கள்.
ஆமா
அவருடைய மகன் வந்து களத்தில் நிற்கிறாரு.
ஆமா,
எந்த அளவு ஆதரவு இருக்கும்? மற்றவர்கள் வந்து ஏற்றுக்கொள்வார்களா? ஏதாவது ஐடியா இருக்குதா உங்களுக்கு? உங்களுடைய பார்வை போயிருக்கும்ல, இப்போ இத்தனை நாள் வந்து களத்தில் போயிருப்பீங்க, என்னம்மா நிலவரம் இருக்குது தேமுதிக?
விருதுநகர்ல விஜய பிரபாகர் வெற்றி பெறுவதை யாராலையும் தடுக்க முடியாது. அதனுடைய நோக்கம்தான் வரக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் வந்து விருதுநகருக்கு பிரச்சாரத்துக்கு வராரு ராதிகாவுக்காக.
ம்
ஆனா எத்தனை பேர் வந்தாலும் சரி விஜய பிரபாகர் வெல்லுவாரு. அதே மாதிரி எங்களுக்கு ஐந்து தொகுதிகளை மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் கொடுத்திருக்காங்க. இந்த ஐந்தையும் முரசு கொட்டும். அந்த அளவுக்கு உணர்வு பூர்வமா களத்துல வந்து எங்க தோழமை கட்சிகள் நிக்கிறாங்க.
இல்லை, இப்போ அங்கிட்ட ஆப்போசிட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவ மக்கள் கட்சியில் இருந்தவர், இப்போ அது இல்லை கட்சி, அவர் மிகப்பெரிய ஒரு பலத்தோட வராங்களே இப்படி.
ஆமா சார், அவர் ஜாதி ரீதியா நிக்கிறாரு சார்.
ம் ம்
நாங்க அப்படிலாம் இல்ல சார். நிக்கிறவங்க எல்லாம் எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க அண்ணன், எங்க தங்கச்சி, வாக்காளர்களை நிக்கிறோம். இவர் ஜாதியா நிக்கிற, நான் அண்ணன் அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி மாமே மச்சான் நான் நிக்கிறேன்.
ம்
நீ சமுதாயத்துக்காக நீ போய் நின்று இருக்க. விருதுநகர்ல நீ நிக்கிறது காரணம் என்ன?
நாடார்கள் அதிகமாக ம்
நாடார் சமுதாயம். விஜய் பிரபாகரன் நிக்கிறது காரணம் என்ன?
சொல்லுங்க.
அவர் பிறந்த பூமி, சரிங்களா?
அதனால
நீ நாடார் சமுதாயத்துக்காக போய் நிக்கிற. நாடார் சமுதாய மக்களே வந்து நாடாளக்கூடிய தகுதியானவர் கேப்டனுடைய பையன் அப்படின்னு நாடாளுமன்றத்துக்கு அனுப்புறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. சோ இதெல்லாம் இந்த ஜாதி மதம்லாம் அங்கெல்லாம் வரவே வராது.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா நடக்கூடிய தேர்தல் மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியையும் வந்து தீர்மானிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டத்துல இருக்கோம் நம்ம. சரி, இப்ப உங்களுடைய ஆதரவு இல்ல பெரும்பான்மை இதுதான் வருவாங்க அப்படின்ற ஐடியாலஜி வச்சிருப்பீங்கல்ல, அப்படி பாக்குறப்ப பாஜகவா காங்கிரஸா?
ஆமா சார், என்ன விதை விதைச்சாங்களோ, மோடி என்ன விதைச்சாரோ அவர் அறுவடை செய்வார். என்னுடைய நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவு என்னுடைய கருத்து, மோடி என்ன விதைச்சாரோ அதை அறுவடை செய்வார். காங்கிரஸ் என்ன இது பண்ணாங்களோ அதை அவங்க அறுவடை செய்வாங்க. எங்களுடைய இலக்கு வந்து இந்த நாற்பது பாராளுமன்றத்திலையும் வந்து நாங்க போயிட்டு யார் பிரதமர்னு தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கும். இப்ப அரிதிபெருமா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடம் தேவைப்படுது, இருநூத்தி ஐம்பது இடம் வருதுன்னு வச்சுக்கோங்க. எங்களுடைய வெற்றி வேட்பாளருடைய கூட்டம் இருந்தாதான் ஆட்சி அமைக்க முடியும்னா நாங்களே ஒரு வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் நிப்பாட்டிட்டு போறோம்.
நாங்க ஏன் சார் மோடி ராகுல் காந்தியை போயிட்டு பார்க்கணும்? தமிழ்நாட்டில இருந்து ஏற்கனவே ஜெயிக்க மூப்பனாரை வந்து பிரதமராகிறது கலைஞர் தடுத்தாரு. எடப்பாடி இந்த தடவை அதை முடிவு பண்ணுவாரு. வாய்ப்பு இருந்துச்சுன்னா கொடுத்துட்டு போவாங்க. ஏன்னா இங்க வந்து ஒரு கை ஒரு குடும்ப ஆட்சி நிர்ணயம் பண்றது கிடையாது, புரியுதுங்களா? ஒரு இண்டிவிஜுவலா எடப்பாடி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, சகோதரத்துவமா கூட்டணி தனித்துவமா இருக்கணும், அவங்களுக்குரிய பங்கீடு கொடுக்கணும். ஏன்னா திண்டுக்கல் தொகுதி நீங்க கேக்குறீங்க, திண்டுக்கல் தொகுதி வந்து எளிதில் வெற்றி பெறுவதற்குண்டான காரணத்தை நான் சொல்லிடுறேன். ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கு, மூணு சட்டமன்ற தொகுதி அதிமுக கிட்ட இருக்கு, மூணு சட்டமன்ற தொகுதி திமுக கிட்ட இருக்கு, சரிங்களா? அதுலயும் பழனி சட்டமன்ற தொகுதி ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி சரிபாதியா நிக்கிறோம். சோ களத்துல நாங்க நிக்கிறோம். இப்படி உள்ள தொகுதியை அமைச்சர், முன்னாள் அமைச்சர் சீனிவாசனுக்கோ அல்ல முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் அவர்களுடைய மகனுக்கோ மைத்தனருக்கோ கொடுக்கறதா தான் இருந்துச்சு. ஆனா எடப்பாடி அவர்கள் கூப்பிட்டு திண்டுக்கல் வெற்றி பெறக்கூடிய தொகுதி அங்க எஸ்டிபிஐ கட்சி தலைவரை நிப்பாட்டுங்க, அவரை நீங்க ஜெயிக்க வைங்க, அதுதான் நம் கூட்டணி தர்மத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அப்படின்னு சொல்லி வேட்பாளரை கையில பிடிச்சு கொடுத்தாங்க. சோ அப்படி உள்ளவர் நாளைக்கு பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்க முடிவு பண்ண இடத்துல ஏன் எங்களுடைய ஆதரவு இருந்துச்சுன்னா நாங்களே ஒரு கேண்டிடேட் பாடி போயிருவோம்.
ஸோ அந்த மாதிரி செயல்பாடு இருக்கும்னு நினைக்கிறேன்.
செயல்பாடு இருக்கும். எடப்பாடி
ஒரே வார்த்தையில ஸ்டாலின், எடப்பாடி என்ன சொல்லுவீங்க? ஒரு வார்த்தை.
எடப்பாடி
ம். இல்லைங்க, அவங்கள பத்தி ஒரே வார்த்தை சொல்லுவேன்ப்பா அப்படின்னா எடப்பாடி ஒரே வார்த்தை சொல்லுங்க.
சாமானியன் தலைவராகலாம், குடும்பத்தில இருந்து தலைவராகலாம்.
ஸ்டாலின், பிரபாகர்,
அவரு அமைச்சருடைய புள்ள கிடையாது.
சரி, நெல்லை முபாரக், முகமது முபாரக்.
முகமது முபாரக் இந்த மண்ணு சந்திக்கக்கூடிய திப்பு சுல்தான் ஹைதர் அலிக்கு பிறகு திண்டுக்கல் ஒரு புரட்சியாளனை சந்திக்க போறக்கூடிய தேர்தல், வெற்றி பெறக்கூடிய தேர்தல், இந்தியாவுல பாராளுமன்றத்துல முழங்க போற தேர்தல், அது நெல்லை முபாரக் அவருடைய குரல் தான்.
மிக்க நன்றிண்ணே, நேரம் ஒதுக்கி உடைய கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி நன்றி.